ம், நீங்க தான் சொல்லணும், எங்களுக்கா இல்லை. பரவாயில்லைங்கிற வார்த்தை வேண்டாம். நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ரூபி.
ஆச்சா,
இன்னைக்கு என்ன லாக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஷாப்பிங் தான் வந்திருக்கோம் சென்னை சில்கில்.
அப்போ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
சாய்ஸ்ரீக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து அவங்க எடுக்க போகிறாங்க. ஆனால் எடுக்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இங்கே என்னென்ன எடுக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சாய்ஸ்ரீ வந்து லஞ்ச் பேக் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இது ஓகேவா?
இவங்களுக்கும் தெரியுது டிசைன் எல்லாம் இந்த மாதிரி தான் வேணுமா.
இதுவா?
அங்கே இருக்கு பூ போட்டது எடு, கரெக்டாக சொல்லுது பாரு பூ போட்டதுன்னு.
பழைய மாடல் பாப்பா, இது பழைய மாடல், ஓல்டு மாடல்.
செலக்ட் பண்ணிட்டியா? எனக்கு தெரியாது.
இப்போ நான் ஸ்கூல் படிக்கும் இப்போ உனக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிற எடுத்துறேன்.
மேம் திட்ட மாட்டாங்க சார். அதை அட மேம் திட்டுவாங்களா உனக்கு பேக் எடுத்தா? அதுல என்ன இருக்கு? இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் தான் இருக்கு.
இப்ப நான் சண்டை போடுற மூணுல செம்ம கோவத்துல இருக்கேன்.
அடையாளம் அது அங்க அடையாளம். ஏன்னா அந்த வெயிட்டுக்கு தூக்க மாட்டாங்க, இழுத்துக்கிட்டே போறது, அது அடி ஃபுல்லா தேஞ்சு போயிருது.
ஓகேவா?
ஒரு ஸ்கூல் முடிஞ்சு 1 இயர் ஆறதுக்குள்ள 4 லஞ்சு பேக் இவங்களுக்கு.
நக்கு. ஏன்னா இது வாலிப வயசு.
லஞ்சு பாக்ஸ் எடுத்து
சரி ஓகே, லஞ்ச் பேக் எடுத்தாச்சு, வீட்டுக்கு போகலாமா?
இதுதான் தவறான விஷயம்.
வாட்டர் பாட்டிலா? ஆ, வாட்டர் பாட்டில் இருக்குல்ல சாய்ஷி உன்ட்ட? ஆ, வாட்டர் பாட்டில் இருக்கா இல்லையா?
போடாங்கடி எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
இது என்னது?
இது வந்து குனியாமலே குப்பை அள்ளுறது. நம்ம குனிய தேவையில்லை, இப்படி இப்படியே வச்சுட்டு
குனி, நீ குனியறதே பெருசு, இல்லை குப்பை வேற அள்ளுறியா?
குனியாமலே அள்ளுறது தான் இந்த குப்பை அள்ளுறது.
ஏய் சாய்ஸ்ரீ,
நம்ம வாங்கல, அதை நம்ம பார்க்க தான் செய்யறோம். ஓகேவா?
வரட்டா.
வேண்டாம், மூணே போதுமா?
இன்னும் போதும். வெட்டி வெட்டி டயர்ட் ஆகிட்டுனா போட்டோம், அதனால நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். பாத்தியா, அதுதான் சொன்னேன் ஒன்று போதும்னு.
கத்திரிக்கோல் எல்லாமே ஒரு மனுஷன் எனக்கு ஒண்ணுன்னு கேட்பான்.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இதை வச்சு என்ன பண்ணுவ?
அதுதான் கையை அறுத்துரும். இது பெரியவங்க யூஸ் பண்றது,
அப்ப எனக்கு ஒரு சின்ன கொடு, பச்சை கலர். அது போல அது வச்சு வா.
எது வேணாலும் யூஸ் பண்றது.
ரைட்லா ரைட்டு.
வேற இல்ல, வேண்டாம்.
பார்க்கல பாரு.
ஆன் பண்ண கூட வேண்டாம், எனக்கு இதுவே கொடுங்கங்கிறா. நீங்க இது வேற பீஸ் இல்லையா?
இல்ல அக்கா, இல்ல இது சேம்.
சரி, அப்ப இதுவே கொடுத்துருங்க. சரி.
உடஞ்சிருச்சு.
எங்க இருக்காங்க?
சும்மா சும்மா வந்தது எவ்வளோ ஜாமான். என்ன வேணும்?
தள்ளிக்கு பின்னாடி தள்ளு.
பின்னாடி தள்ளிக்கிட்டா? நீ என்ன இது? எதுக்கு சைஸ் இது உனக்கு?
உன் வாயில ஊத்துறியோ?
நீ பாலை எதுவும் உறிஞ்சு குடிக்கிற மாதிரி எதுவும் வேணா அது இருக்கான்னு பாரு சாய். பால் அம்மா ஆத்தி ஆத்தி தானே உனக்கு தரேன்.
காமியா தான்.
அதான் இதுல வாங்கினா உறிஞ்சு குடிப்பியா?
என்ன குழந்தையா? அது வளர்ந்துடும் சாஷி.
நீ பொத்திட்டு உட்கார்ற.
A few minutes later.
உள்ள இருக்காது, உள்ள இதுல தோல்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
நான் செல்ஃபி, நீ செல்ஃபி எடுப்ப, நீ எடு, உன் மொபைல் எடு. ஆ ஆ ஆ தம்பியை பாருங்க பாரு. எடு, செல்ஃபி எடு, செல்ஃபி செல்ஃபி எடு.
நான் எதுக்கு தான் இவ்வளவு அழகா பிறந்தேன்னு எனக்கே தெரியல சாமி. வழியில போக முடியல வர முடியல, பாக்குறவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு செருப்பு எடுக்கிறான்.
அஜிக்குட்டி பேசுறான்.
ஹலோ, யார் பேசுறது?
அதான் அஜிக்குட்டி பேசுறான்.
ரங்கசாமி, டேய் டேய் டேய், அறிகிட்டவனே, பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா?
டேமேஜ் தானே, அப்புறம் என்ன விளையாடிங்க உடச்சிட்டு வச்சு.
குட்டி புட்டு குட்டி அவனு என்ன பெரிய இருக்குடா. கஞ்சி முஞ்சியாச்சு.
ம் நீங்க ஏன் சொல்ல, எங்களுக்கு இல்ல. பரவாயில்லைங்க, வார்த்தை வேண்டாம். நல்லா இருக்கா, நல்லா இல்லையா?
கிளாத் ஓகேவா?
இதே நல்லா தான் இருக்கு.
இது வித்தியாசமான கலரா இருக்கு.
இதே நல்லா தான் இருக்கு. இது டிசைன் போட்டிருக்கு.
ஆமா, இது பிளேனா இருக்கு.
பிளைனாக இருக்கு, டிசைன் போட்டிருக்கு. இதே எடுத்துக்கோ.
சரி, இதே எடுத்துக்கிறேங்க.
இதை இதாம்மா ப்ளவுஸ் உங்களுக்கு டிசைன்.
இருங்க, ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கோம். ஆ, அந்த இதே தான் இருக்குது. அதுவும் அதே கட்டம் போட்டதா, அது ஃபஸ்ட்டு எடுத்தது அந்த இதாக இருக்கும். மேலெல்லாம் எல்லாமே பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே உங்களுக்கு பார்க்கறது தான் டைம் ஆகிடுது.
இந்த தூக்கு தூக்கு விட்டுட்டு வரேன்.
டாட்டா.
பாய் சொல் மாமா. பாய்.
மட்டா மாமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பஸ் ஸ்டாண்டே வந்து விரிச்சோடி கிடக்குது. சென்னை பஸ் தான் அதிகமாக கூட்டமாக இருக்க மாட்டேங்குது. இப்போ வந்து நம்ம பஸ்ஸு வந்து ஏற்றியாச்சு. இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30 மணி ஆகுது. இது வந்து திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு. ஏன்னா பொங்கல் முடிஞ்சு எல்லாம் ஊருக்கு வருவாங்க, இனிமேல் தான் நல்லா ஆள் நின்றுட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம கிளம்பலாம். இந்த Vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு புதிய வீடியோ சந்திக்கலாம். பாய்.